Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட தேவேஷ் புட்டிக்காக ஆக்சுவலா ரெண்டு பா மூணு பார்சல் வந்திருக்கு. கீழே காமிச்சுக்க போட்டோம். மூணு பார்சல் வந்து வந்திருக்கு. அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பார்சல் மட்டும் நம்ம இப்போதைக்கு ஓப்பன் வந்து பண்ண போறோம். காட்டன் சாரீஸ்க்கு நம்மளோட தேவேஷ் புட்டிக்ல எப்பவுமே நிறைய டிமாண்ட் வந்து இருக்கும். இந்த தடவையுமே வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீ தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆஹ் வேல்தாரி காட்டன் வந்து ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க. பட் இதுல மொத்தம் ஒரு டென் கலர்ஸ் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி அக்கா சாரியோட பிரைஸ் என்ன அப்படின்றத நீங்க மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னுமே அடிக்கடி சொல்றீங்க. இப்போ எடுத்துட்டு இருக்கிற வேல்தாரி காட்டன் வந்து பாத்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் வரும். தமிழ்நாடுக்குள்ள எங்க இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துரும். கலர்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா இதுல மொத்தம் டென் கலர்ஸ் இப்போதைக்கு ஸ்டாக் வந்து வந்திருக்கு. என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்க்கலாம். பட் இது ஃபுல்லா ஓப்பன் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் தான் இன்னைக்கு அன்பாக்சிங் வந்து பண்ண போறோம். எஸ், ஃபர்ஸ்ட் கலரே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூல ஒரு கிரீன் கலர் பார்டர் வச்ச சாரீ வந்து வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது உங்களோட மோஸ்ட் ஃபேவரட்டான இந்த அஜந்தா கலர் சாரீ. இதுவுமே நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாவே ஓப்பன் பண்ணிட்டு ஃபுல் வியூ வந்து பார்க்கலாம். ஏன்னா காட்டன் சாரீஸ் இப்போலாம் அந்த அளவுக்கு வந்து பெருசா கிடைக்கிறதே இல்லை. அதனால ஒன்னொன்னா உங்ககிட்ட நான் ஷேர். சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேக்கிங்ல இருந்து அன்பாக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ உங்ககிட்ட டீட்டெயிலா ஒரு ஒரு கலரை பத்தி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தனியா வந்து எடுத்து வச்சிருக்கேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காட்டன் சாரீஸ் பொறுத்த வரைக்கும், அதுவும் வேல்தாரி காட்டன், சுங்குடி காட்டன், செக்குடு சரிக்கட்டம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்த அன்னைக்கு சீக்கிரமா வந்து சோல்ட் வந்து ஆயிடும். அதை தாண்டி நம்ம எப்பவுமே காட்டன் சாரீஸ்க்குன்னு இல்ல, தேவேஷ் புட்டிக்ல எல்லா சாரீஸ்க்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த தடவையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து கொடுக்க போறேன். சாரியோட பிரைஸ் வந்து எயிட் டபுள் நைன். தமிழ்நாடுக்குள்ள உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்து வந்துரும். வேல்தாரி காட்டன் நீங்க எங்க செக் பண்ணி பார்த்தாலுமே தௌசண்ட்க்கு மேல பிளஸ் வந்து ஷிப்பிங் வந்து வரும். பட் நம்ம கிட்ட பிரைஸ் கம்மியா இருக்கு, அதுக்காக குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படிலாம் கண்டிப்பா நீங்க யோசிக்கவே வேண்டாம். நம்ம கிட்ட ரெகுலரா இந்த காட்டன் சாரீஸ் மட்டும் வாங்குறதுக்கு அப்படின்னு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு நம்மளோட மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். புதுசா யாராவது பாக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க சாரி வீடியோல எப்படி பாக்குறீங்களோ சேம் அதே சாரி தான் உங்களுக்கு வந்து டிஸ்பேட்ச் வந்து பண்ணுவோம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அக்கா பார்க்கும்போதே தெரியுது மெட்டீரியல் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு, அதனால வேணும் அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஆர்டர்ஸ் வந்து புக் பண்றது. காட்டன் மட்டும் தான் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஸ்டார்டிங் ஃபோர் டபுள் நைன்ல இருந்தே நம்ம கிட்ட சாரீஸ் எல்லாமே ஸ்டாக் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நிறைய பேக்கிங் வந்து ஓபன் பண்ணாம அப்படியே வந்து இருக்கு. டெய்லி நம்மளோட தேவேஷ் புட்டிக் கலெக்ஷன் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட Devika Elangovan சேனல்லையும், அதுக்கப்புறம் தேவேஷ் பொட்டிக்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல்ல சாரி யூடியூப் சேனல் வந்து தனியா நம்மளோட பொட்டிக்காக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுலயுமே அப்டேட்ஸ் வந்து வரும். நீங்க ரெண்டுத்தையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்ல ஏதாவது ஒண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து ரெகுலரா வந்து வரும். ஏன்னா தேவிகா இளங்கோவன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட டே அண்ட் லைஃப், அதாவது ரொட்டீன் ஒர்க் எல்லாம் vlog வந்து போடுவோம். அதனால சாரீஸ் வந்து தேடுறது கஷ்டமா இருக்கும் அப்படின்றதுனாலதான் தேவேஷ் பொட்டிக்குன்னு சொல்லி தனியா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுல வெறும் நீங்க சாரீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்க்கணும் அப்படின்னா போய் தாராளமா வந்து செக் பண்ணி வந்து பாத்துக்கலாம். இப்போ கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு வித் பிளாக். ஆக்சுவலா இது வந்து வேல்தாரி காட்டன் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டியா வந்து பீகாக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் பார்டர் என்ன கலரோ அதே கலர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்து வரும். இந்த சாரீ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது இந்த கோலம் டிசைன் இருக்கும்ல, அந்த பேட்டர்ன் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கும். ஏன்னா எந்த ஃபங்க்ஷன்ஸ் போறதுனாலுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பட்டு சாரீ வியர் பண்றதுலாம் ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் பாக்குறதுக்கு ரொம்ப ரிச்சாவும் வந்து இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் வந்து மோஸ்ட்லி வந்து இப்போ நிறைய பேர் வந்து விரும்பி கேக்குறாங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சாரியில முந்தான வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் என்ன கலரோ சேம் அதே கலர்ல முந்தான வந்து கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாக்ட் கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு வித் பிளாக் காம்பினேஷன் வந்து வரும். சில டைம் அங்கங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கரை மாதிரி இருக்கும். பட் இது கரை கிடையாது, தறி சாரி அப்படின்றதுனால இதோட கலர் சாயம் வந்து மடிக்கும் போது ஏதாவது ஒட்டி இருக்கலாம். பட் நீங்க வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பா வந்து போயிடும். ஏன்னா அது நிறைய பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. பட் நம்ம கிட்ட சாரீஸ் ஏதாவது ரொம்ப டேமேஜ் ஏதாவது இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதுக்கு முன்னாடி சாரீஸ் எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் கஸ்டமர்ஸ்க்கு வந்து அனுப்புறது. சப்போஸ் நீங்க சாரீ ஏதாவது டேமேஜ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து வீடியோஸ் வந்து நமக்கு, அதாவது நீங்க ஓப்பன் பண்ணுவீங்களா, ஓப்பன் வீடியோ வந்து கண்டிப்பா எடுங்க. ஏன்னா முன்னாடி எல்லாம் நான் யார்கிட்டயும் அந்த மாதிரி கேட்கறது இல்ல. பட் வந்து இப்போலாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி தேவைப்படுது. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வீடியோஸ் எதுவுமே நமக்கு அனுப்புறது இல்ல. இதுல நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி டாட்ஸோ கரையோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே எடுத்து வச்சிருவோம். இந்த கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வித் ரெட். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு டென் பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. இப்ப நான் காமிக்கிற எல்லா கலர்ஸ்லயுமே டென் டென் பீசஸ் தான் அவைலபிள் இருக்கு. இதுல ஆக்சுவலா பிளாக் வித் இது வந்து ரெட் காம்பினேஷன்ல இந்த சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா ரெட் வித் பிளாக். இதுவுமே நிறைய பேரோட மோஸ்ட் ஃபேவரட் கலர் அப்படின்னே கண்டிப்பா சொல்வேன். இந்த ரெட் வித் ரெட் வித் பிளாக்னு இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ வித் கிரீன். ஜரிக்கட்டம்லயே இந்த எல்லோ வித் கிரீன் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. பட் இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேல்தாரி காட்டன்ல தான் நம்மளால கொண்டு வர வந்து முடிஞ்சிச்சு. அதனால இதுலயுமே டென் சாரீஸ் வந்து இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு. அதுக்கு அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா அந்த காஃபி கலர் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து உங்களுக்கு இது குங்கும கலர் பிளவுஸ் வித் பார்டரும் அதுக்கப்புறம் உள்ள முந்தானையுமே சேம் அதே கலர்ல தான் வந்து அவைலபிள் வந்து இருக்கும். இதுவுமே இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு. இப்பதான் ஸ்டாக் நமக்கு வந்துச்சு. மேக்சிமம் இது இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா சீக்கிரமா சோல்ட் அவுட் ஆயிடும். வேணுன்றவங்க சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. இது ஆக்சுவலா கிரீன். உங்களுக்கு வீடியோல மோஸ்ட்லி எந்த கலர் பாக்குறீங்களோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். மேபி உங்களுக்கு ஏதாவது கலர் சேஞ்சஸ் இருக்குமோன்னு டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கிரீன் வித் பிளாக். இது ஆல்ரெடி வந்த உடனே இப்போ ஒரு நாலு பேர் கிட்ட புக் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இது வந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எப்பவுமே மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே ப்ரீ புக்கிங் வந்து எடுக்கிறது கிடையாது. சாரீஸ் வந்துச்சுன்னா நான் வந்து இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு மட்டும் தான் எப்பவுமே வந்து சொல்லுவேன். ஏன்னா யார்கிட்டயும் முன்னாடியே பேமெண்ட் வாங்கிட்டு மேபி சப்போஸ் டிலே ஆகுது அப்படின்னா அது அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். அதனால எப்பவுமே அதை வந்து பண்ண மாட்டேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலர் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இதுவுமே இப்போதைக்கு ஸ்டாக் வந்து வந்திருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாமே இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. வேணும்னா சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. எல்லோ வித் மெரூன். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய வீடியோஸை வந்து எடுத்து ஆஹ் வேற ஒரு ஃபேக் பேஜ்ல வந்து போட்டு வேற ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்து இந்த சாரீ எல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லி போடுறாங்க. தயவு செஞ்சு பேமெண்ட் பண்ணும்போது செக் பண்ணி போடுங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா தேவேஷ் பொட்டிக், Devika Elangovan, இது ரெண்டுத்துல மட்டும்தான் வரும். இதை தாண்டி நம்மளோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா eight nine three nine double two double five zero four, இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். இந்த ஒரு நம்பர் மட்டும் தான் நான் யூஸ் பண்றேன். சில பேர் இப்போ ஒரு முந்தானத்து கூட ஒரு சிஸ்டர் கால் பண்ணிட்டு நான் வந்து பேமெண்ட் போட்டிருந்தேன், பட் நீங்க சாரியே அனுப்பலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்கும் போது தான் தெரிஞ்சது அவங்க ஃபேக்கா வந்து எங்கேயோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. நம்மளோட தேவேஷ் பொட்டிக் பொறுத்த வரைக்கும் நீங்க எப்போ கால் பண்ணீங்கனாலும் நான் அட்டன் பண்ணுவேன். நீங்க எப்போ மெசேஜ் பண்ணீங்கனாலும் நான் எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் தான் பண்ணுவேன். டெக்ஸ்ட் கூட பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி வாய்ஸ் மெசேஜாவே வந்து அனுப்பிடுவேன். ஏன்னா அப்பதான் அந்த சைட்ல இருக்கவங்களுக்கு புதுசா புக் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா நிறைய தூரத்துல இருந்துலாம் நமக்கு வந்து புக் பண்றீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் மட்டும் தான் நான் போடுவேன். தயவு செஞ்சு இந்த சாரி எல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் கொடுப்பாங்களான்னு யோசிச்சுட்டு பேமெண்ட் பண்ணுங்க. அந்த சிஸ்டர் சொல்லும் போது சொல்றாங்க, நீங்க ஒரு ஒரு வீடியோலயும் மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு. ஒரு ஒரு வீடியோல எல்லா வீடியோஸ்லயுமே மென்ஷன் பண்ண முடியாதுல்ல. நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் போட முடியும், நான் மெசேஜ்ல வந்து சொல்லதான் முடியும், வீடியோஸ்ல வந்து சொல்ல முடியும். பட் ஒரு ஒரு வீடியோலயும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது கண்டிப்பா பாசிபிளே கிடையாது. நீங்க பேமெண்ட் பண்ணும்போது அது ஒரிஜினல் பேஜான்னு செக் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணுங்க. அது யாரா இருந்தாலுமே உங்களோட வீடியோஸ் தானே அதுல இருக்கு அப்படின்னு வந்து கேக்குறீங்க. என்னோட வீடியோஸ் தான் இருக்கு. ஆனா அது உள்ள போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா என்ன மாதிரி யூடியூப்ல யாரெல்லாம் சாரி பிசினஸ் பண்றாங்களோ எல்லாரோட வீடியோஸுமே அதுக்குள்ள இருக்கும். இப்ப என்னோட பேஜ்னா என்னோட வீடியோஸ் மட்டும் தானே இருக்கணும். பட் அப்படி இல்ல இல்ல நீங்க அப்ப பேஜ் கரெக்டா செக் பண்ணணும்ல. அதை தாண்டி இந்த மாதிரி புடவெல்லாம் முந்நூறு ரூபாய்க்கு கிடைக்குமா, இருநூறு ரூபாய்க்கு கிடைக்குமா அப்படின்றத நீங்க யோசிக்கணும். சப்போஸ் நீங்க பேமெண்ட் பண்ண போறீங்கன்னா ஒரு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவ்வளவு அவசரம் என்ன உங்களுக்கு? சாரி வந்து இருநூறு ரூபா சொல்றாங்க, ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பேமெண்ட் வந்து பண்ணிடுறீங்க. பட் எப்படி ஒரு ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளவு வரும்? மேக்ஸிமம் தமிழ்நாடுக்குள்ள நம்ம ஷிப்பிங் சார்ஜஸ் வாங்குறோம் அப்படின்னா கூட சிக்ஸ்டி ருபீஸ் வந்து வரும் ஷிப்பிங், ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி வந்து வரும். நீங்க அதர் ஸ்டேட்னா நம்ம செவன்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றோம். அதாவது சில டைம்ல, பட் மற்ற டைம்ல எல்லாத்துலயுமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் டுவெண்ட்டி எல்லாமே சார்ஜ் பண்றாங்க. அது அந்தந்த ஏரியாவை பொறுத்தது. இன்னொரு விஷயம், நம்மளுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொரியர் ஆஃபீஸ்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து பல்கா பார்சல்லாம் எடுத்துட்டு போறதுனால சிக்ஸ்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்றாங்க. இல்ல அப்படின்னா நம்மளுமே ஹண்ட்ரட் ருபீஸ் சிங்கிள் சாரிக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே பே பண்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து இருக்கும். நான் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கறதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, என்னோட லாபத்துல இருந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு தான் நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பல்கா சாரீஸ் வந்து கொரியர் ஆஃபீஸ்ல இருந்து மொத்தமா எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம நூறு ரூபாய் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சுன்னா நான் ஆப்வியஸா உங்ககிட்ட இருந்தா வாங்கி ஆகணும். பட் அது உங்களுக்குமே ரொம்ப கஷ்டம். ஒருத்தங்க ஐநூறு ரூபாய் கொடுத்து சாரி வாங்குறாங்கன்னா நூறு ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் கொடுக்கும்போது கண்டிப்பா அது ரொம்ப ஜாஸ்தியா தான் வந்திருக்கும். பட் இப்போ ஐநூறு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் போடும்போது ஓகே, அவங்களுக்குமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதை தாண்டி நமக்குமே வந்து ஓகே, நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்காங்க அப்படின்றதுல எனக்குமே ஒரு ஹாப்பி. அதனாலதான் நான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்து கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இன்னும் வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து மேல கொடுக்குறேன். கண்டிப்பா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய நியூ கலெக்ஷன் சாரீஸ் வந்து இருக்கு. செக்குடுல இதே மாதிரி ப்ரூ சாரி பிரவுன் வித் கிரீன் காம்பினேஷன்ல செக்குடு வந்து இன்னொரு ஃபிஃப்டீன் சாரீஸ் வந்து ஸ்டாக் இருக்கு. நிறைய பேர் செக்குடுமே கேக்குறீங்க, வேணும்னா அதையுமே வந்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அந்த பக்கம் காமிச்சிட்டு இந்த சைடு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பேல் வந்து பிரிக்காம அப்படியே வந்து இருக்கு. இதை தாண்டி ஆஹ் இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேல் வந்து திரும்ப வர வேண்டியது இருக்கு. இல்ல உள்ளயுமே நிறைய ஸ்டாக் வந்து இருக்கு. உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணும்னாலும் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். Thank you so much. இதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இதுல ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மளோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம தேவேஷ் பொட்டிக்கை இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.